ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா கூட்டு வட்டியோட ஃபைனல் வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா வட்டி வீதம் காணுதல், தென் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம், இது ரெண்டுமே வந்து இந்த வீடியோவில் ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா கூட்டு வட்டியில் எல்லா டைப்புமே நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? கூட்டு வட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வட்டி காணுதல், மொத்த தொகை காணுதல், அசல் காணுதல், வருடம் காணுதல், இப்போ ஃபைனலாக வட்டி வீதம் காணுதல், தென் வந்து கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம், இந்த ரெண்டு டைப் பார்த்துட்டோமா நாம் வந்து இந்த கூட்டு வட்டியில் இருக்கிற எல்லா டைப்புமே ஃபினிஷ் பண்ணிவிட்டோம். எக்ஸாம்பிள் எப்படி கேட்டாலும் நம்மளால் கொஷின் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட எல்லா டைப்புமே நான் உங்களுக்கு எடுத்து தனித்தனியாக கொடுத்துட்டேன். இனிமே வந்து இதில் டைப் இல்லை. ஓகேங்களா? எந்த மாடுலேஷனில் கேட்டாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரெகுலராக ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய டைப் உங்களுக்கு எல்லாமே நான் எடுத்து கொடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு ஃபைவ் சம்ஸ் தான், சீக்கிரம் வந்து வீடியோ ஃபினிஷ் ஆகிடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஷினும் வந்து எல்லா டைப்புமே பாருங்கள். ஏன்னா இதில் இருக்கிற எல்லா கொஷினுமே வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த லாஸ்ட் வீடியோன்றதுனால ஒவ்வொரு கொஷினுமே வந்து ஒவ்வொரு மாடலில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு, அதை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். எந்த கூட்டு வட்டி வீதத்தில் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூற்றி இருபத்தைந்தானது ரெண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எண்பத்தி நாலாக மாறும்? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அசல் கொடுத்துருக்காங்க, மொத்த அதாவது மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, அசல் கொடுத்துட்டாங்க, மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, ஆண்டு கொடுத்துட்டாங்க, ஆர் மட்டும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இது நம்ம டைரெக்டாக ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி தான் போட போகிறோம். ஏன்னா ஈஸியாக தான் இருக்கும். அதனால இதுக்கு ஷார்ட்கட் மெத்தட் வேணாம். ஏன்னா இந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் டூ லெவலில், குரூப் ஒன் லெவலெல்லாம் கேட்குறாங்க. அதனால் இந்த டைப் நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கிறது முக்கியம். தென் வந்து குரூப் ஃபோரே கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த டைப் கேட்பாங்க. இதில் பாருங்கள், ஃபார்முலா வந்து ஏ மொத்த தொகை ஏ ஈக்குவல் டு அசல் ப்ராக்கெட்குள்ளே one plus R divide by hundred, மேலே வந்து ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இங்கே என் வந்து ரெண்டு, ஃபார்முலாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். ஃபார்முலாவில் வந்து பார்த்திங்கன்னா P into one plus R divide by hundred whole power n வரும். ஓகேங்களா? மொத்த தொகை காணுதலுக்கான ஃபார்முலா. இதில் மொத்த தொகைக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு, அசல் தொகைக்கான அமௌண்ட் வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ தான் நம்ம ஃபைன் பண்ணணும். என்னோட வேல்யூ ரெண்டு சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா அசல் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த சைட் கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்தோம்னா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு டிவைடட் பை ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா one plus R divide by hundred whole power square இதுதான் இருக்கும். இப்போ ஆறாயிரத்தி எண்பத்தி நாலும் ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் நம்பர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போது இருபத்தி ஆறோட ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு, இருபத்தி அஞ்சோட ஸ்கொயர் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. நாம் இதை சுருக்கி எழுதிக்கிறோம். சுருக்கி எழுதிக்கினா சுருக்கி எழுதிட்டா நம்ம என்ன பண்ணலாம், மேலே இருக்கிற எண்கள் சமமானா அடிமானங்கள் சமம். ஓகேங்களா? ஸ்கொயரில் இருக்கிற நம்பர் சமமாக இருந்தால் அடிமானங்கள் சமம்ன்ற மாதிரி நாம் வந்து உள்ளே இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிக்கிட்டா இருபத்தி ஆறு டிவைட் பை இருபத்தி அஞ்சு equal to one plus R divide by hundred. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஒன்று வந்து இந்த பக்கம் கொண்டு போகிறோம். கொண்டு போனால் இருபத்தி ஆறு மைனஸ் இருபத்தி அஞ்சு இது போல் வரும். நமக்கு வந்து ஒன் டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். ஃபைனலாக one divide by twenty five equal to R divide by ஹண்ட்ரட்னு இருக்கும். இந்த ஆறையும் வந்து நம்ம இந்த சைட் கொண்டு போகிறோம். அப்போ அடித்து போட்டோம்னா நமக்கு என்ன வரும், நாலு வரும். ஹண்ட்ரட் டிவைட் பை இருபத்தி அஞ்சு டிவைட் பை இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஃபைனலாக R equal to four percentage. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு முறை முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன், ஈஸியாக உங்களுக்கு புரியும். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க, ஆறு மட்டும் கொடுக்கல. ஆறு வேல்யூவை நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி போட்டு எல்லாமே ஒன் சைடாக கொண்டு வந்து மேலே இருக்கிற ஸ்கொயர் வேல்யூ வந்து சமமாக இருக்கும்போது அடிமானங்கள் சமம்ன்ற அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னா சமப்படுத்திக்கிறோம். சமப்படுத்திக்கிட்டோம்னா ஒன் வந்து இந்த சைடு கொண்டு வரும். கொண்டு வரும்போது இருபத்தஞ்சு மைனஸ் இருபத்தாறு மைனஸ் இருபத்தஞ்சுன்னு வரும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டிவைட் பை இருபத்தஞ்சி இருக்கும். இப்போ ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஆர் டிவைட் பை ஹண்ட்ரடில் ஹண்ட்ரட் வந்து இந்த பக்கமாக கொண்டு வந்தோம்னா ஹண்ட்ரட் டிவைட் பை டுவெண்ட்டி ஃபைவ்னு வந்துடும். இதை அடித்து போடும்போது நமக்கு நாலு வரும். ஓகேங்களா? ஃபைனலாக ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோர் பர்சன்டேஜ். இது டேரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முலாலே சப்ஸ்டியூட் பண்ணி போடலாம், ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து ஏன்னா நம்பர்லாம் வந்து சின்னதாக தான் கொடுப்பாங்க நமக்கு. இதுக்கு ஒரு இது வந்து ரேர் கேஸ், அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஷார்ட்கட் வந்து வைக்க வேணாம். ரெகுலராக கேட்குற மெத்தடுக்கு நான் நிறைய உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துட்டேன். இதுவும் நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொன்னேன்னா இன்னும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் மெத்தடு, அதாவது ஃபைனல் டைப்பு, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துக்கான ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து கூட்டு வட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் ஃபார்முலாவே வந்து டைரெக்டாக வந்து கொஷினில் கேட்டுருவாங்க. அப்போ நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சாதான் ஏபிசிடியில் எதனா நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் தானே செலெக்ஷன் பண்ண முடியும். அப்போ ஃபார்முலா தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் முக்கியம். ஃபஸ்ட்டு வருடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வித்தியாசத்தில் வந்து மாறாது. இரண்டாவது வருடத்துக்கான ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, மூன்றாவது வருடத்துக்கான ஃபார்முலாவும் கொடுத்துருக்காங்க. இப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னென்னு வச்சுக்கலாம், டின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மைனஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கலாம். நம்ம சிம்பிளாக டி ஈக்குவல் டுன்னு கூட வச்சுக்கலாம். D equal to P into R divide by hundred whole square வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஆண்டு வருடம், அதாவது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. மூன்றாவது வருடம் பார்த்திங்கன்னா இப்போ மேலே கொடுத்துருக்கோம்ல இந்த பார்ட் அப்படியே கொடுத்துருப்பாங்க. தென் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து three plus R divide by hundred கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் வந்து மூணாவது வருடத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஃபார்முலா ஈஸி தான். அடுத்து வந்து பாருங்கள், நமக்கு கொஷின் டைரெக்டாக போயிடலாம்.
ரூபாய் பன்னெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம். இப்போ கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். D equal to P into R divided by hundred whole square. இது வந்து இரண்டாவது ஆண்டு டைரெக்டாக நமக்கு கொஷின்லேயே நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதில்லை. வேணா என்ன நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடாது, ஏன்னா மூணாவது வருடத்துக்கான ஃபார்முலா தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாவது வருடத்துக்கான ஃபார்முலா. இப்போது அசலோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. தென் வந்து ஆரோட வேல்யூ வந்து பத்து percentage, then divided by hundred. எத்தனை முறை போடணும்? ரெண்டு முறை போடணும். ஓகேங்களா? இப்போ மேலே ரெண்டு ஜீரோ கீழே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற ரெண்டு ஜீரோ இங்கே இருக்கிற ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுங்க. ஆன்சர் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வந்து வித்தியாசம் எப்படி இருக்குன்னா நூற்றி இருபது ரூபாய். இப்போ தனி வட்டியில் வந்து வட்டி வந்து நம்ம கணக்கிடப்படும் போது நூற்றி இருபது ரூபாய் கம்மியாக இருக்கும். இதுவே கூட்டு வட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. இப்போ அவங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. தனி வட்டிக்கு வந்து பத்து, தனி வட்டிக்கு ஒரு நூறுரூபான்னு வச்சுக்கோங்களா வட்டி. இதுவே கூட்டு வட்டிக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபான்னு வரும். இதுதான் வந்து கூட்டு வட்டியில் நூற்றி இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் ரெண்டாவது வருஷம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அடுத்த சம் பார்த்தீங்கன்னா அசல் எட்டாயிரம், வட்டி வீதம் அஞ்சு பர்சன்ட், என் வந்து மூணு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ அதற்கான ஃபார்முலாவை வந்து நம்ம யூஸ் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம டைரெக்டாக வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டைரெக்டாக உங்களுக்கு இந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கான சப்ஸ்டியூட் பண்ணிவிடுவோம்ல எப்பயும் போல், எட்டாயிரம் இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட், அஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட், ஏன்னா ஆரோட வேல்யூ அஞ்சு. தென் வந்து இந்த ஃபார்முலாவில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டிங்கனாலும் இந்த ஆன்சர் தான் வரும். என் ஈக்குவல் டு த்ரீன்னு மட்டும் கொடுத்தாங்கன்னா மூணாவது இருக்கிற இல்லை வட்டி, அதில் வந்து மேலே த்ரீ ஹண்ட்ரட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்படியே சேமாக அதே வந்துடும். ஓகேங்களா? இதில் எப்படி நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணணும்? த்ரீ கொடுத்துருக்காங்க, அப்போ த்ரீ ப்ளஸ்ஸு அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு கொடுத்துருப்பாங்க. இப்போது த்ரீ டைம்ஸ் இங்கே ஹண்ட்ரட் பெருக்குன்னா எவ்வளோ வரப்போகுது? Three hundred plus five divided by hundred. அப்போ ஃபைனலாக என்ன வரப்போகுது உங்களுக்கு? Three nought five divided by ஹண்ட்ரட்னு வரப்போகுது. நீங்கள் இத்தனை ஸ்டெப் போயிட்டு வர்றதுக்கு டேரெக்டாகவே நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு டைம் மிச்சமாகும் எக்ஸாமில். ஓகேங்களா? என் ஈக்குவல் டு த்ரீன்னு மட்டும் கொடுத்தாங்கன்னா மூணாவதுக்கு வர வேல்யூக்கு மட்டும் மேலே த்ரீ ஹண்ட்ரட் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு வந்து என் த்ரீ கேட்கும்போது கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடித்து போடுறது மட்டும்தான் நம்மளோட வேல்யூ. கீழே ரெண்டு ஜீரோ இருக்குது, மேலே ஒரு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, ஓர் அஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சு, நூறு. ஓகேங்களா? இப்போது இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ நாங்க நான்கு, ஐநாங்க இருபது. இப்போ இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, ஓர் அஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போ நமக்கு ஃபைனல் ஆன்சர் வித்தியாசம் என்ன? அறுபத்தி ஒன்று. எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வட்டி வீத வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபா. ஓகேங்களா? இந்த சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசத்தில் வித்தியாசம் கொடுத்துட்டு அசல் என்னன்னு கேட்குறாங்க, வட்டி வீதம் எப் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வட்டி வீதம் காணுதல், அசல் காணுதல், வ தனி வட்டி காணுதல்னு தனித்தனியாக நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அசல் கொடுக்கலனா எப்படி ஃபைன் பண்ணுறது, வட்டி வீதம் கொடுக்கலனா எப்படி ஃபைன் பண்ணுறது, இந்த ரெண்டு சம் தான் வந்து மோஸ்ட்லி கேட்குறாங்க. அதனால் வந்து நம்ம இதை பார்த்துடலாம். ஏன்னா வருடம் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து இரண்டாவது வருடமா, முதல் வருடமா, இல்லை மூன்றாவது வருடமான்னு கொடுத்துருவாங்க. அதனால் வருடம் கேட்கல, நமக்கு வந்து அசலும் வட்டி வீதம் தான் கேட்குறாங்க. இப்போது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசத்துக்கான ஃபார்முலா வந்து பி ஈக்குவல் ப்ராக்கெட்குள்ளே R divide by hundred whole square கொடுத்தாச்சு. நமக்கு கொஷினில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா அசல் கொடுக்கல, ஓகேங்களா, வித்தியாசம் டி கொடுத்துருக்காங்க அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, வட்டி வீதம் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, என் ஈக்குவல் டு ரெண்டு தெரியும். இப்போ நம்ம அசல் மட்டும் இதில் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஈக்குவல் டு அசல் வேல்யூ தெரியாது இன்ட்டு ஆரோட வேல்யூ பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட், தென் ரெண்டு முறை இரண்டு ஆண்டுகள், அப்போ ரெண்டு டைம் போடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை அடித்து போட போகிறோம். இங்கே ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ இங்கே இருக்கிற ஹண்ட்ரட் வந்து இந்த பக்கம் கொண்டு வரப்போகுது. அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட போகிறோம். மல்டிப்ளை பண்ணி போட்டோம்னா அறுபத்தி மூணாயிரத்தி நூறு வரப்போகுது. அப்போ அசலோட வேல்யூ வந்து அறுபத்தி மூணாயிரத்தி நூறு. ஓகேங்களா? இந்த சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எதனா உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது, ஏன்னா ஈஸியான சம். அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போட போகிறோம். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம்னு வரும்போது நான் ஷார்ட்கட் மெத்தடே உங்களுக்கு சொல்லி தரல, அதை நான் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. என் ஈக்குவல் டு த்ரீன்னு வரும்போது மட்டும் அந்த ஃபா ரெண்டு மூணு ஸ்டெப்பை நான் வந்து ஸ்கிப் பண்ணி மொதல் ஸ்டெப்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபைனல் சம்மு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது அசல் கொடுத்துருப்பாங்க, டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் சைட் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் என்னோட வேல்யூ கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஆரோட வேல்யூ மட்டும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். அசல் வந்து எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, என் வந்து ரெண்டு, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து எண்பது. இப்போ இதை நம்ம அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போட வேண்டியது தான். இப்போ இதுதான் ஃபார்முலா. வித்தியாசம் எண்பது ஈக்குவல் டு அசல் எட்டாயிரம் இன்ட்டு ஆரோட வேல்யூ நமக்கு கொடுக்கல டிவைடட் பை ஹண்ட்ரட், ஆரோட வேல்யூ இன்னொரு முறை போட்டுக்கிறோம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த எயிட் ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கும் இந்த ஒரு ஜீரோக்கும் கேன்சல். இப்போ நம்ம அப்படியே இந்த பக்கம் கொண்டு போனோம்னா இந்த பத்து இங்கே வரும், அப்போ எட்நூறாக மாறும், இந்த எட்டு கீழே வரும், இந்த பக்கம் ஆறு ஸ்கொயர் இருக்கும், ஓர் எட்டு எட்டு ஓர் எட்டு எட்டு, அப்போ இந்த பக்கம் நூறு இருக்கும். அப்போ ஆரோட வேல்யூ தான் நமக்கு தேவை. அப்போ ஹண்ட்ரடுக்கு ஸ்கொயர் ரூட்டு எடுத்தோம்னா நமக்கு ஆரோட வேல்யூ என்ன வரும், பத்து வரும். ஓகேங்களா?
ஆரோட வேல்யூ பத்து. ஈஸியாக இருக்குங்களா? அவ்வளோதாங்க, நம்ம கூட்டு வட்டியை ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் குரூப் டூ எக்ஸாம்லேயும் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் என்னென்ன டைப்லாம் கேட்டாங்களோ அந்த எல்லா டைப்புமே நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இந்த மாடல் மீறி அவங்க வந்து எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. அப்படியும் கஷ்டமாக கேட்டாங்கன்னா அதெல்லாம் ரேர் கேஸ். இதில் என்ன ட்விஸ்ட் வச்சு கேட்டாங்கன்னா கேட்பாங்க. இல்லைன்னா என்னோட வேல்யூ த்ரீ இன்க்ரீஸ் பண்ணி கேட்பாங்க, கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா. அவ்வளோதான். ஓகேங்களா? கூட்டுவட்டி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அந்த maths வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால தொடர்ந்து maths வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க நோட்டு போட்டு நான் கொடுக்குற சம்ஸ் எழுதிக்கிட்டே வாங்க. இது வந்து எக்ஸாமுக்கு ஒன் வீக் முன்னாடி நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு previous year question, book question எல்லாமே கலந்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு ரெண்டு மூணு சம்ஸு நாலஞ்சு சம்ஸ் இருக்கிறதுனால அந்த டைப் மட்டும் இந்த சம்ஸ்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கை கொடுக்கும். ஓகேங்களா? அவங்கள வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.